வச்சுக்கிட்டே இருக்கலாம். பாட்டுன்னா நமக்கு பாட்டு என்னன்னு ஏற்கனவே தெரியும், நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா பேச்சு அப்படி கிடையாது. நீங்க கவனிக்கிறீங்களா கவனிக்கலையா, உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையாங்கிறத நாங்க உள்வாங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாதான் பேச முடியும். அது வேற ரொம்ப தூரத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க, கொஞ்சம் இன்னும் கூட நெருங்கி உட்கார்ந்துருந்தீங்கன்னா உங்க முக பாவனையை பார்த்து சரி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது தெரியாத கருத்தா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு பேசலாம். அதனால இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரம் நீங்க என் கூடயே வரணும். இன்னும் ஒன்றரை மணி நேரம் வேலை இவ பேசுவாளா அப்படிலாம் அதிர்ச்சி ஆகக்கூடாது. நீங்க அப்படியே ஷாக் ஆகுற நேரத்துல நான் முடிச்சிருவேன். சரியா? ஒரு டீலிங் தான், உங்களுக்கும் எனக்கும் ஒரு டீலிங். போதும் நீங்க நினைக்கும் போது நான் நிறுத்திடுவேன். நீங்க சொல்லாம கொள்ளாம குபீர் குபீர்னு எந்திரிச்சு வீட்டுக்கு போகக்கூடாது. ஏன்னா நான் ராஜபாளையத்துல இருந்து உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு ஒன்றரை மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கிறேன். நீங்க ஒரு நிமிஷத்துல எந்திரிச்சு போயிடக்கூடாது, சரிங்களா? அதனால உங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸா இருக்கிற வரைக்கும் பேசுவேன். நீங்க டென்ஷன் ஆகுற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நானே நன்றி வணக்கம் சொல்லி நிறுத்தி கொள்வேன். ரைட்? ஏன்னா இன்னைக்கு எல்லாமே ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்குது உலகமே. இந்த சின்ன குழந்தைகளையெல்லாம் நம்ம கவர் பண்ணணும்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி பேச வேண்டியது எல்லாமே ட்ரெண்டிங் தான். இன்னைக்கு பார்த்துருக்கிறீங்களா, யார்கிட்டையும் இன்னைக்கு பேச முடியல. இந்த வருஷம் கந்த சஷ்டி விழாவுக்கு திருச்செந்தூர்ல பேச போயிருந்தேன். அங்க முன் வரிசையில சின்ன பசங்களா உட்காந்துருந்தாங்க. பரவாயில்ல, குட்டி பசங்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, ஏதாவது ஒரு கதை சொல்லலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சேன். இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு தான் சொன்னேன். ஒருத்தன் கேட்கறான், என்ன நானூறு கிலோ இருப்பானா அப்படிங்கிறான். இறைவன் மிக பெரியவன், அவன் எடை பார்த்துருக்கான், என்ன நானூறு கிலோ இருப்பானா அப்படின்னு. இவன்ட்ட என்ன பேசுவீங்க? எல்லாத்தையுமே அவங்க ட்ரெண்டிங்கா தான் பாக்குறாங்க. வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னு அந்த பின்னாடி இருக்கிற பெரியவர்கிட்ட கேட்டா என்ன சொல்வார் தெரியுமா? நாங்கெல்லாம் அந்த காலத்துல வெள்ளைக்காரங்களை விரட்டணும்னு ஆரம்பிச்சு ஒரு நாலு மணி நேரம் அவர் சொல்லுவார். அவ்வளவு விஷயம் இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்காரங்க கிட்ட கேட்டா என்னத்த வாழ்க்கைய வாழ்ந்து என்னத்த இருந்து நாங்களும் படிச்சு இப்படி அவங்க ஒரு அரை மணி நேரம் சொல்லுவாங்க. ஆனா அந்த குட்டி பசங்கிட்ட கேளுங்க, வாழ்க்கைன்னா என்ன, ஒரே வரியில சொல்லிடுறாங்க. ஒண்ணும் இல்லை மேடம், வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா? பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், அவர் போஸ்ட் போடுவாராம். பிரம்மா ஒரு போஸ்ட் போடுவார், விஷ்ணு அதை லைக் பண்ணுவார், சிவபெருமான் அதை டெலீட் பண்ணிடுவாரு. அப்படிதான் வாழ்க்கை. எவ்வளவு யோசிக்கிறாங்க பாருங்க இந்த காலத்து குழந்தைகள். இப்ப அவங்களுக்கு ஏத்த மாதிரி நம்முடைய பக்தியை இன்னும் கூட எளிமைப்படுத்தி சுவாரஸ்யப்படுத்தி சொல்ல வேண்டிய ஒரு பெரும் கடமை பெரியவர்களாகிய நமக்கெல்லாம் இருக்கிறது. இன்னைக்கு மீம்ஸ் அப்படின்னு ஒண்ணு வந்துருது. எதையும் மீம்ஸ்ல கலாய்க்கிறது கூடிய அளவுக்கு அறிவு நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய இருக்கு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சர்வதேச சேலை தினம் அப்படின்னு ஒண்ணு வந்தது. சேலை தினம் அப்படின்னு அதுக்கு ஒரு மீம்ஸ் போட்டிருக்கிறாங்க. பார்வதியும் பரமசிவனும் ஜவுளி கடைக்கு வர்றாங்க. உங்க ஊர்ல பொதிகை சில்க்ஸ் இது மாதிரி நிறைய கடை இருக்குல்ல, அது மாதிரி ஒரு க-, கடைக்கு வர்றாங்க. பராசக்தி உள்ள போய் சேலை எடுக்க போயிட்டாங்க. சிவபெருமான் இப்படியே உட்காந்துருக்காரு கன்னத்துல கையை வச்சு. இங்க கீழே அவன் எழுதியிருக்கிறான், சிவனே ஆனாலும் சிவனே ஆனாலும் மனைவி புடவை எடுக்க சென்றால் சிவனேன்னு தான் உட்கார்ந்துருக்கணும்.
எப்படி இருக்கிறாங்க பாருங்க நம்ம ஆட்கள். அந்த அளவுக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து மீம்ஸ் பண்ணி கலாய்த்து எல்லாத்தையும் கேலியாக கிண்டலாக நகைச்சுவையாக மாற்றக்கூடிய ஒரு ஸ்டைல் மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு வாழ்க்கை முறை நிறைய மாறிக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில் எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தின் முன்னால் நம்ம உட்கார்ந்து இறைவனை பற்றியும் பக்தியை பற்றியும் வழிபாட்டை பற்றியும் நம்பினார் கெடுவதில்லை என்கின்ற அந்த நான்மறை தீர்ப்பு பற்றியும் பேசக்கூடிய கேட்கக்கூடிய சூழல் எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு மாசி மக திருவிழாவை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். நம்முடைய சமயத்துல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு திருவிழாவை அமைத்து நாமெல்லாம் ஒன்று கூடி இறைவனுக்கு பக்கத்தில் அமர்ந்து அவருடைய அருளை அள்ளி கொண்டு செல்வதற்கான ஏற்பாட்டை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். இதுவும் வெடிச்சுட்டே தான் இருக்குமா? பேசணும்னு வேட்டு போடுறாங்களா, பேச்சை நிப்பாட்டணும்னு வேட்டு போடுறாங்களான்னு தெரியல. அது ஒரு சைடு வேட்டு வேற வெடிச்சுட்டே இருக்கு. ஒவ்வொரு மாசமும் பாருங்க ஒரு திருவிழா நம்மளோடதுல. சித்திரை சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி பூரம், ஆவணி ஐட்டம், புரட்டாசி நவராத்திரி, ஐப்பசி தீபாவளி, கார்த்திகை தீபம், மார்கழி உற்சவம், தை பொங்கல், மாசி மகம், பங்குனி உத்திரம் என்று பன்னெண்டு மாதங்களுக்கும் பன்னெண்டு விதமான திருவிழாக்களை நம் முன்னோர்கள் ஏற்பாடு செய்து நாமெல்லாம் ஒன்று கூடி ஒரே இடத்தில் இறைவனை பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை திருவிழாக்களை நமக்காக அவர்கள் நிர்ணயித்து கொடுத்திருக்கிறார்கள். எவ்வளவு விஷயம் இதுல இந்த மாசி மகம் என்பது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கும் நம்முடைய சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கும் எல்லா புனித நீராடலுக்குமான ஒரு நல்ல நாளாக இந்த மாசி மகத்தை நம்முடைய பெரியவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வருண பகவானுக்கு சிவபெருமான் அருளிய தினம் இந்த மாசி மகம் என்று நம்முடைய புராணம் சொல்லுகிறது. அதனால இந்த மாசி மகம் இந்த இருபத்தி நாலாம் தேதி நினைக்கிறேன், அந்த தேதியில நீங்க எல்லாருமே எங்க நீராடினாலும், உங்க வீட்டுல நீராடினாலும் சரி, தாமிரபரணி போனாலும் சரி, குற்றாலம் போனாலும் சரி, கடல் இருக்கிற இடங்களுக்கு போனாலும் சரி, எங்கே நீங்கள் நீராடினாலும் புனித நீரில் நீராடியதற்கு அர்த்தமாகத்தான் இருக்கும். ஏனால் அன்றைய தினம் வர்ண பகவானுக்கு சிவபெருமான் அருள் செய்த ஒரு தினமாக இருப்பதால் இது சிவ வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாம வைணவ வழிபாட்டில் அதே நாளில்தான் திருமாலாகிய நம்முடைய பெருமாள் வராக அவதாரம் எடுத்த தினமாக கொண்டாடப்படுவதால் அன்னைக்கு நம்ம பெருமாளையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாள். தட்சனுக்கு மகனாக நம்முடைய உமையம்மை தாட்சாயணியாக பிறந்து அவதரித்த நாளும் அதே நாள் தான் என்று புராணம் சொல்லுகிறது. அதனால நம்ம உமை அம்மையை வழிபாடு செய்வதற்கும் அதே தினத்தை நாம ஏற்பாடு செய்து கொள்ளலாம். தன்னுடைய அப்பனுக்கே உபதேசம் சொன்ன சுப்பையாவாக நம்முடைய சுப்பிரமணிய கடவுள் சிவனுக்கு மந்திர உபதேசம் செய்த திருநாளும் அதுதான் என்று புராணம் சொல்வதால் முருக வழிபாட்டுக்கும் ஏற்ற தினமாக எல்லா கடவுளையும் வழிபாடு செய்வதற்கு ஒரு நல்ல நாளாக இந்த மாசி மகம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய மகிழ்ச்சியான தினம். அந்த நாள்ல நீங்க எந்த கடவுளை கும்பிட்டாலும் எந்த புனித நீர் ஆடினாலும் நம்ம முன்னோர்களால் ஏற்படக்கூடிய பாவங்கள், அவங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள், நம்ம முற்பிறவியில செய்த வினைகள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே தீர்ந்து போகும் என்று ஒரு ஐதீகம் சொல்வதால் அந்த தினத்திலே நீங்க எல்லாருமே முடிஞ்ச அளவு ஏதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போய் உட்கார்ந்து குடும்பத்தோட இறை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு சொத்து மட்டும் தரல, அவங்க சேர்த்து வச்ச சொத்து நம்மளுக்கு தானே தந்தாங்க, அவங்க வச்சிருந்த சுகர் நம்மளுக்கு தானே தந்தாங்க. அதே மாதிரி அவங்க செஞ்ச பாவத்தின் விளைவுகளும் நமக்கு தான் வந்து சேர்ந்திருக்கிற காரணத்தினால் அதிலிருந்தெல்லாம் நம்ம விடுபட வேண்டும் என்றால் இந்த மாசி மகம் என்கின்ற அற்புதமான நாளை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஒரு சிறந்த மாசி மக திருவிழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் இறை அருள் நிறைந்து வழிய வேண்டும். நீங்கள் காணுகிற எல்லா நல்ல கனவுகளும் நிறைவேற வேண்டும். உங்க குடும்பத்தில் நல்ல வளமும் நலமும் கல்வி செல்வமும் அழியாத பொருள் செல்வமும் தொழில் முன்னேற்றமும் உடல் ஆரோக்கியமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நீண்ட ஆயுளும் நிலை பெற்று வாழ வேண்டும் என்று உங்களுக்காக இறைவனுடைய பாதங்களை நான் பிரார்த்தித்துக் கொள்ளுகிறேன். அப்பாடா, இதுக்காக கை தட்டுனீங்க. இதுல இந்த ஆலயத்தினுடைய பேர் பாருங்களேன், உலகம்மன் உடனுறை காசி விஸ்வநாதர் ஆலயம். இந்த உடனுறை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க. தமிழ் மாதிரி உலகத்துல ஒரு இனிமையான மொழி இல்லைன்னு அதை தெரிஞ்சவங்க சொல்றாங்க. இந்த நெல்லை மண்ணில் பிறந்த மகாகவி பாரதிக்கு கிட்டத்தட்ட பத்து மொழிகள் பேசவும் எழுதவும் வாசிக்கவும் சொற்பொழிவாற்றவும் தெரியும், பத்து மொழிக்கு மேல. அந்த பாரதி தான் சொல்லுகிறான், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லுகிறான். அந்த வார்த்தை பாருங்க, உலகம்மன் உடன் உரை காசி விஸ்வநாதர் ஆலயம். வடமொழியில சமேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்பதி சமேதரா வந்திருக்கீங்களே அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்னா வந்திருக்கீங்களேன்னு அர்த்தம். அதுக்கு நல்ல தமிழ் வார்த்தை உடன் உரை. உலகம்மையோடு உடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற காசி விஸ்வநாதர். நீங்க எல்லா சிவபெருமான் கோயிலையும் எடுத்துக்கோங்களேன், பெண் பேர்ல தான் தொடங்கும். காந்திமதி உடனுரை நெல்லையப்பர் ஆலயம், கோமதி அம்மை உடனுரை சங்கர நாராயணர் ஆலயம், ஒவ்வொரு சாமிக்குமே எப்படி ஆரம்பிக்கும்னா அம்பாள் பேர் முத இருக்கும், இறைவனுடைய பேரு பின்னாடி தான் வரும். நம்ம இன்னைக்கு தான் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரணும், பெண்களுக்கு உரிமை தரணும், அவங்களுக்கு சமத்துவம் தர வேண்டும் என்று இந்த நூற்றாண்டிலிருந்து தான் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கே பெண் தெய்வத்துக்கு தான் முதலிடம் கொடுத்த ஒரு பாரம்பரியம் நம்முடைய தமிழ் பாரம்பரியம், நம்முடைய இந்திய பூமிக்கு சொந்தம். அதனாலதான் தன் உடம்புலயே பாதிய சிவபெருமான் அப்படியே மனைவிக்கு கொடுத்தார். சரி சமம், ஆணும் பெண்ணும் சரி சமம் என்று. தூத்துக்குடியில உள்ள அம்பாளுக்கு பேர் என்ன? பாகம் பிரியாள். அவருடைய உட இடப்பாகத்திலிருந்து பிரியவே மாட்டாங்களாம். ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கொடுப்பது அல்ல நம்முடைய சமயம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டியது நம்முடைய சமயம். சிவபெருமானுடைய குடும்பமே பாருங்களேன், நம்ம குடும்பம் மாதிரியே இருக்கும். ஒரு கணவன், ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைங்க. ஒரு குழந்தை ஞானத்தின் அடையாளமா இருக்கும், இன்னொரு குழந்தை குறும்பின் அடையாளமாக இருக்கும். வீட்டுல நம்ம வீட்டு பிள்ளைங்கள் எப்படி இருக்கிறாங்க, அது மாதிரியே சிவபெருமான் குடும்பத்திலே இருக்கிறாங்க. அதுல ஒரு ஆச்சரியம் நீங்க கவனிச்சு பாத்தீங்களா? சிவபெருமானுடைய வாகனம் என்னது? சிவபெருமானுடைய வாகனம் காளை வாகனம்.
நந்தி.
காளை மாடு தான் அவருடைய வாகனம். அம்பாளுடைய வாகனம் சிம்ம வாகனம். அவர் சிம்ம வாகினி. பிள்ளையாருக்கு மூஞ்சுரு எலி வாகனம். முருகனுக்கு மயில் வாகனம். ஒரு குடும்பத்துல நாலு பேர் இப்படி இருக்கிறாங்க. எங்கேயாவது சிங்கத்துக்கும் காளமாடுக்கும் ஒத்து போகுமா? எங்கேயாவது ஒத்து போகுமா? ஒத்து போகாது. பாம்புக்கும் மயிலுக்கும் ஒத்து போகுமா? பாம்புக்கும் எலிக்கும் ஒத்து போகுமா? மயிலுக்கும் எலிக்கும் ஒத்து போகுமா? ஆனா நாலு பேர் இதைத்தான் வாகனமா வச்சிருக்கிறாங்க. ஆனால் நாலு பேரும் ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த சிவ குடும்பம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? மனசுக்குள்ளே சகிப்புத்தன்மையும் அன்பும் ஒற்றுமையும் இருந்தால் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒன்றாக வாழ முடியும் என்கின்ற ஒரு மாபெரும் தத்துவத்தை சிவபெருமானுடைய குடும்பம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த வாகனம் ஒத்து போகாட்டி கூட மனசு ஒத்து போகுதுல, அப்ப நம்ம பக்கத்துல சேர்ந்து வாழ முடியும் என்கின்ற ஒரு பெரிய உண்மையை அவர்களுடைய வாழ்வியல் நெறியின் மூலமாக நம்ம வாழ்க்கைக்கு வழி